ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோ வந்து நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டுக்கிட்ட வீடியோ தான். ஸோ மோஸ்ட் ரிக்வெஸ்டட் வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம நகை வந்து இப்போ சேல் பண்ண தான் இந்த நகை கடைக்கு வந்து போயிருக்கோம். யோகா முகில் ஜுவல்லர்ஸ் வந்து நம்ம தெரிஞ்ச அண்ணாவோடது. ஸோ இவங்க வந்து நகை பட்டறை வச்சுருக்காங்க. ஸோ அந்த பட்டறையில் செஞ்சு வாங்கின நகைகள் நிறைய இப்போ நம்ம விற்க போகிறோம். ஸோ அதை பட்டுற வீடியோலாம் நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருந்தேன். ஸோ அவங்ககிட்ட நகை விற்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நகை எவ்வளோ எவ்வளோ நகை வந்து இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எவ்வளோ நகை விற்றீங்க, எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு அப்படின்றதெல்லாம். ஸோ எவ்வளோ நகை விற்றோம், எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு, ஸோ அதை பற்றிலாம் ஃபுல்லாக நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன்.
இந்த
வீடியோவில் வந்து நாங்கள் ஏன் ஹவுசிங் லோன் வாங்காமல் நகையை ஃபுல்லாக விற்றோம், ஏன்னா நகை வி விற்கிற ரேட்டுக்கு இந் இவ்வளோ விற்கிற ரேட்டுக்கு நீங்கள் எதுக்குக்கா விற்றீங்க, விற்று விற்காம நீங்கள் அடகு வச்சிருக்கலாம்லன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் இருந்துச்சு. ஸோ அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது போக நீங்கள் யூடியூப் இன்கமில் தானே வீடு கட்டினீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் வந்துச்சு. ஸோ அதுக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் உங்கள் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்கள் இருபது லட்ச ரூபாக்குள்ள முடிச்சிருக்கலாம், பதினஞ்சு லட்ச ரூபாக்குள்ள முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கமெண்ட் இருந்துச்சு. ஸோ இது மூணு கமெண்ட்டுக்கும் நான் இந்த வீடியோ வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். ஸோ நகை விற்றது ஃபுல்லாக டோ டோட்டல் எல்லா அமௌண்ட் எல்லாத்தையும் நம்ம சொல்லிடுறேன். ஸோ அது போக இந்த மூணு கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு செட் வந்து இந்த இந்த நகை தான் நான் விற்றேன். ஸோ இந்த நெக்லஸ் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஆல்ரெடி ஒரு வீட்டில் ஷார்ட்டாக சொல்லியிருந்தேன், இருந்தாலும் நான் இந்த டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த நான் நாலு பவுன் இந்த நெக்லஸ்ஸு. ஸோ நெக்லஸ்ஸு, தோடு, அப்புறம் ஒரு ரெண்டு தோ மூணு தோடு கொடுத்தேன். மூணு தோடு, ஒரு நெக்லஸ்ஸு, அப்புறம் ஒரு மோதிரம். ஸோ இதெல்லாமே நான் கொடுத்துருந்தேன். நெக்லஸ் பார்த்திங்கன்னா நாலு பவுன் இந்த நெக்லஸ்ஸு. ஸோ அந்த நெக்லஸில் ஒரு குண்டு மாதிரி வருது பார்த்திங்களா, ரெண்டு சைடும் ஒரு ப்ரௌன் கலரில் குண்டு மாதிரி வருது. ஸோ இந்த ஒரு பவுன் செயினும் அதில் கொடுத்துருந்தேன். ஸோ அதை சொல்ல மறந்துட்டேன். ஸோ அந்த ஒரு பவுன் செயினும் அவங்ககிட்ட விற்க தான் கொடுத்துருந்தது. ஸோ இந்த குண்டு மாதிரி வருது பார்த்திங்களா, அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அந்த குண்டு வந்து ஒரு ஸ்டோன் மாதிரி தான். ஸோ அந்த ஸ்டோனை வந்து அந்த அண்ணா இதை உடச்சி காமிச்சிருக்காங்க பாருங்கள். அதை மட்டும் எடுத்து தனியாக உடச்சி காமிச்சாங்க. ஸோ இது எந்த கடையில் வாங்கினேன்றதையும் நான் சொல்லிடுறேன் இந்த வீடியோவில், சும்மா சொல்கிறேன். லலிதா ஜுவல்லர்ஸில் தான் இந்த நாலு பவுன் நெக்லஸ் வந்து நான் வாங்கினேன். ஸோ அதுக்கான பில்லு என்கிட்ட இப்போ வரைக்கும் இருக்குது. ஸோ நாலு பவுன் இந்த நெக்லஸ் வந்து அங்கே தான் வாங்கினேன். ஸோ அந்த ஸ்டோனை வந்து உடச்சி எனக்கு காமிச்சிருக்காங்க பாருங்கள். அதில் வேறு எதுவுமே இல்லை. அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை வந்து தனித்தனியாக கலட்டுறாங்க. கலட்டிட்டு அந்த குண்டை மட்டும் உடச்சி எனக்கு அதை வந்து வெயிட் போட்டு காமிச்சாங்க. ஸோ அதோட வெயிட்டை வந்து பாருங்கள். ஒரு கிராம் முந்நூற்றி இருபது மில்லிகிராம் அந்த ஸ்டோன் மட்டும், அதில் இருக்கிற ஸ்டோன் மட்டும் ஒரு கிராம் முந்நூற்றி இருபது மில்லிகிராம் வந்து இருக்குது. இதில் வந்து நம்ம நகைக்கடையை குத்த சொல்கிறத விட நம்ம முதல்ல அதை வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து விஸ்வாங்கப்பா அப்பயே சொன்னார், என்னை இது வாங்காதன்னு சொல்லிட்டு. நான் தான் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக இருக்குன்றதுக்காக வாங்கினேன். பட் ஆனால் அதில் இருக்க ஸ்டோன் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிராம் கிட்டத்தட்ட. ஸோ ஒன்றரை கிராம்னா இன்றைக்கி ரேட் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரரூவா. அது வந்து அந்த ஸ்டோனை வந்து பதினஞ்சாயிரரூவா கொடுத்து நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இதை விட நம்ம டாலர் செயின் ஒன்று ஃபுல் ஸ்டோனோட நெ டாலர் இருக்கும். ஸோ மேலே செயின், கீழே ஃபுல் ஸ்டோனோட டாலர் இருக்கும். ஸோ அதை விற்று எக்ஸ்பீரியன்ஸ் அடுத்து நான் சொல்கிறேன் பாருங்கள். இதை விட அது ரொம்ப ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அதை வந்து சொல்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி நம்ம பொருள் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கணும், அதுக்கான அவேர்னஸ் தான். ஸோ நகைக்கடை என்னவா வேணாலும் நம்மளை வந்து சொல்லிட்டு போகிறாங்க, என்ன வேணாலும் நம்மளை வந்து மைண்ட் வாஷ் பண்ணிட்டு போகிறாங்க. பட் ஆனால் நம்ம கொஞ்சம் அவேராக இருந்துக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இனிமேல் என் வாழ்க்கையில் ஒரு எனாமல் இருக்குதோ ஒரு ஸ்டோன் இருக்குதோ எந்த நகையும் என் வாழ்க்கையில் இனிமேல் நான் வாங்க மாட்டேன். ஸோ ஹாப்பியாக நம்ம வந்து பணம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமௌண்ட் வந்து இதுதான். ஸோ ஃபஸ்ட்டு அமௌண்ட் இந்த அண்ணன் கையிலேருந்து தான் வாங்குகிறோம்.
ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சேல் பண்ணது. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு செட் வந்து சேல் பண்ணிட்டேன். ஸோ மூணு செட்டாக பிரித்து வச்சிருந்தேன். ஸோ நகை ரேட் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக நம்ம அடுத்தடுத்த செட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விற்றுக்கலாம்னு சொல்லிட்டு மூணு செட்டாக பிரித்து வச்சிருந்தேன். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் செட்டு தான் நான் போய் சேல் பண்ணிட்டு வந்தேன். இப்போ நான் காமிச்ச வீடியோவில் காமிச்சது வந்து எட்டு பவுன். ஸோ எட்டு பவுன் விற்றுருந்தேன். ஸோ இதில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல ஏன் நகையெல்லாம் விற்றீங்க, அப்படி விற்று நீங்கள் வந்து நகையோட ரேட் எவ்வளோ ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு, அப்படி விற்று நீங்கள் இது பண்ணிட்டீங்களே, தப்பு பண்ணிட்டீங்களேலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த நகை வந்து எட்டு பவுன் நான் சொன்ன மாதிரி நான் விற்கும் போது ஸ்டார்டிங்கில் விற்றேன்னு சொன்னேன். ஸோ அப்போ ஒரு ஏப்ரல் மார்ச் ஏப்ரல் டைமில். ஸோ அப்போ வந்து ஒரு பவுன் வந்து ஒரு கிராம் வந்து ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போச்சு. அவங்க வந்து ஒரு நூறுரூபா மட்டும் கழிச்சுக்கிட்டாங்க. நமக்கு தெரிஞ்ச அண்ணன் தான் ஸ்டார்டிங். அதுக்கு அடுத்ததெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிட்டாங்க, நான் அதை சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து நூறுரூபா தான் கழிச்சுக்கிட்டாங்க. எட்டாயிரத்தி ஐநூறுரூபா ரேட்டு நூறுரூபா தான் கழிச்சுக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, எட்டு பவுனு. ஸோ ஒரு கிராம் வந்து எட்டாயிரம், ஸோ எட்டாயிரத்தி ஐநூறு. ஸோ நூறுரூவா கழிச்சா எட்டாயிரத்தி நானூறு. ஸோ ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூறுனா அப்படியே டோட்டல் அமௌண்ட் எதுவுமே டிடக்ஷன் இல்லாமல் அப்படியே கொடுத்தாங்க. ஏன்னா நகை எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் நகை தான். அதே மாதிரி அந்த நகை எல்லாமே அவங்க செஞ்சு கொடுத்த நகை தான். ஒரு சில நகை அந்த நெக்லஸை தவிர ஒரு சில விஷயங்கள் எல்லாமே அவங்க செஞ்சு கொடுத்தது தான். ஸோ அதனால அவங்க கரெக்டாக அன்னைக்கு ரேட்டு கரெக்டாக எடுத்துக்கிட்டாங்க. எந்த இதுவுமே பண்ணல, கழிக்கல. அந்த ஒரு கிராம் மட்டும் கழிச்சுக்கிட்டாங்க. அந்த கல் இருந்துச்சு உடச்சு காமிச்சேன் இல்லையா, உடச்சு காமிச்சாங்க இல்லையா, அந்த ஒரு கிராம் மட்டும் கழிச்சுக்கிட்டாங்க. அது கழிச்சது போக மித்த எல்லாமே அன்னைக்கு ரேட்டுக்கு அப்படியே வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் செட்டு நான் வித்தது. ஸோ இப்போ வந்து பேக் டு நான் செகண்ட் செட்டு தேர்ட் செட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் என்ன நான் வித்தேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நீங்க எதுக்காக நகை வித்தீங்க அப்படின்னு சொன்னா, நாங்க அது யோசிக்காம இருப்போமா? ஸோ எவ்வளவு விஷயங்கள் யோசிக்கிறேன், ஸோ அதை யோசிக்காம இருந்திருப்போமா? நிறைய விஷயங்கள் நாங்கள் அதை யோசிச்சோம். நிறைய யோசிச்சுட்டு ஓகே இது நம்மளால அடுத்து செய்யவே முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷன் தான். ஸோ நம்மளால லோன் வாங்கினா இப்போ நிறைய பேர் அதையும் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டீங்க, நாங்கள் லோன் போடவா வேணாமா, நீங்க லோன் போடாம கட்டிருக்கீங்க, உங்களை மாதிரி நாங்களும் லோன் போடாம கட்ட போறோம். அந்த மாதிரி கிடையாது. நம்ம போட்டா கட்ட முடியுமான்னு யோசிக்கணும். ஏ விஸ்வாங்க அப்ப கொஞ்சம் வேலையும் கொஞ்சம் இப்போ வந்து வேலை பழைய மாதிரி இல்லை. ஸோ இப்போ இன்கம் வந்து சரியா வர்றது இல்லை. ஸோ அதனால எங்களால வந்து லோனே கட்ட முடியுமா? ஏன்னா பத்து லட்ச ரூபா நம்ம லோன் போட்டாலுமே எத்தனை வருஷம் நம்ம கட்டணும்? பத்து வருஷம் கட்டணும், இருபது வருஷம் கட்டணும். ஸோ அந்த மாதிரி இருக்கு ஹவுசிங் லோன் போட்டாலே இப்போ. ஸோ ஒரு பத்து லட்ச ரூபா போட்டாலே இப்போ இதுல வந்து எவ்வளோ அமௌண்ட் நம்மளுக்கு நகை வித்ததுல வந்திருக்குன்னு பாருங்க. இது போக நகை பாதி அடகு வச்சிருக்கேன். ஸோ அப்போ அடகு வச்சதே வந்து எவ்வளோக்கு அடகு வச்சிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அடகு வச்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட அடகு வச்ச நகையே இருக்கு. ஏன்னா என் நகை மட்டும் இல்லை, அம்மா நகை, தங்கச்சி நகை கொஞ்சம் எல்லாமே சேர்த்து கூட இருக்கு. ஸோ அதனால கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா கிட்ட அது அடகு இருக்கு. ஸோ அதனால அடகு வச்சதே இவ்வளோ இருக்கு, இதையும் சேர்த்து விற்காம இதையும் அடகு வச்சு இல்லை ஏதாவது பண்ணிட்டு இல்லை ஹவுசிங் லோன் போட்டுட்டு, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து எங்களால் கட்ட முடியாது. ஸோ அது கன்ஃபார்மாக எங்களுக்கு தெரியும். ஸோ அதனால தான் ஓகே நம்ம அது இது இல்லை வித் காட்ஸ் கிரேஸ் நல்லாவே இன்கம் வருதுன்னு கூட வச்சுக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து இல்லை நல்லாவே இன்கம் வருது எங்களுக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நாங்கள் அதை சேர்த்து வச்சு வேற ஏதாவது வாங்கிட்டு போயிடலாம், செஞ்சுட்டு போயிடலாம். சரி இல்லை அப்போ வந்து ஹவுசிங் லோன் நம்மளால கட்ட முடியும் அப்படின்னு தோணுதா, அப்போ வந்து அந்த இப்போ ஒரு இருபது லட்ச ரூபா கூட ஹவுசிங் லோன் போட்டு வேற ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணி அதுல இருந்து இன்கம் வர மாதிரி கூட நம்ம வச்சு கூட ஹவுசிங் லோன் கட்டிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஹவுசிங் லோன் இல்லாமல் இதை பண்ணிட்டோம்னா பின்னாடி நம்ம என்னென்ன லோன் வாங்கி வேற ஏதாவது பண்ணிக்கலாம், இல்லை நகை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நகை வேணான்னு முடிவு பண்ணதுக்கு காரணம் எனக்கு வந்து நகை தேவையில்லை. எனக்கு வந்து நகை அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு வந்து வீட்டுக்கு தான் நான் ஆசைப்பட்டேன். நகை வந்து எனக்கு அவ்வளோவா பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை ஆக்சுவலி. ஸோ அதே மாதிரி பசங்களும் ரெண்டு பேரும் ஆம்பளை பசங்க இருக்காங்க. ஸோ பின்னாடி ஃபியூச்சர்ல பெண் குழந்தை இருக்கு, அவங்களுக்கு நம்ம நகை போடணுன்ற அந்த ஒரு இதுவும் எனக்கு இல்லை. ஸோ மருமகளுக்கு நகை போடணும். ஸோ அது அது வேறு விஷயம். ஒன்று அதுவும் கமெண்ட் செக்ஷன்ல கேட்பீங்க. ஒரு ஒரு சில பேர் ஒரு சில பேர் கேட்குறாங்க இப்போ. ஸோ அந்த மாதிரி கேட்பீங்க, போடணும். பட் ஆனால் அது போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால அந்த மாதிரியான ஒரு இது சுச்சுவேஷன் எனக்கு கிடையாது. நகையில பெருசாக எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. இப்போதானே சின்ன பசங்க இன்னும் இருக்குல்ல, ஸோ அப்போ பார்த்துக்கலாம் ஸோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு. ஸோ அதனால இது ஒரு கடன் இல்லாமல் நம்ம ஆயிட்டோம்னே பத்து லட்ச ரூபா நம்ம கடன் இருக்கு அப்படின்னா பத்து லட்ச ரூபா கட்டுறதுக்கு ஒரு ஐடியாவும் யோசிச்சு வச்சிருக்கோம். ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்குள்ள கட்டிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது மாதிரி கட்டுறதுக்கு ஒரு ஐடியா யோசிச்சு வச்சிருக்கோம். ஸோ அதனால தான் நம்பி தான் நாங்கள் கடன் வாங்கினது. அதே மாதிரி ஹவுசிங் லோன் போட்டால் இப்போலாம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக போடுறாங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து இப்போ கவர்மெண்ட் ஜாபோ பர்மனெண்ட்டான ஜாபோலாம் இல்லை. ஸோ அந்த மாதிரி கவர்மெண்ட் இப்போ நிறைய பேர் எங்களை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல நாங்களும் ஹவுசிங் லோன் போனால் நாங்கள் வீடு கட்டுறோம் அப்படிலாம் சொல்றீங்க. ஸோ உங்களால் முடியும், நல்ல பர்மனெண்ட்டான ஜாப் இருக்கு, கவர்மெண்ட் ஜாப் இருக்கு, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் கம்மியாக தராங்க, கட்டலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நாங்கள் எங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு இதுவும் இல்லையா. ஸோ அதனால ஓகே நம்ம வந்து இது இது நகையை வந்து சேல் பண்ணிடுவோம். அதுக்கு மேலே நம்ம நல்ல இன்கம் வருது அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம லோன் போட்டு வேற ஏதாவது பிஸ்னஸ்லயோ வேற ஏதாவது உங்களை இன்வெஸ்ட் பண்ணி அதுல இன்கம் வர மாதிரி நம்ம வேற ஏதாவது பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம பேர்டன் இல்லாம ஓகே நம்ம சொந்த வீடு வந்து நம்ம எந்த கடனும் இல்லை எந்த கஷ்டமும் இல்லாம நம்ம இருந்துட்டு போயிடலாம். அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் ஹவுசிங் லோன் போட வேணாம்னு பிளான் பண்ணது. மற்றபடி வேற எதுவுமே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கமெண்ட்டுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டிருந்ததுல ஸோ பட்ஜெட் வந்து ஷேர் பண்ண வீடியோல நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொன்னீங்க. ஸோ பரவாயில்ல நல்லா பிளான் பண்ணி கட்டியிருக்கீங்க அப்படின்லாம் சொன்னீங்க, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுறதா நினைக்க வேணாம். ஸோ அது மெச்சூரிட்டிலாம் வந்துருச்சு. நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்து ஜஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கமெண்ட் பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுக்கு ரிப்ளை பண்ணணும்னு நினைச்சேன்.
ஆஹ் நீங்க வந்து ஆஹ் என்ன இவ்வளோ அமௌண்ட் கூட சொல்றீங்க, இது நாங்களாம் எங்ககிட்டலாம் இருந்துச்சுன்னா நாங்களாம் இருபது லட்ச ரூபாக்குள்ள கட்டியிருப்போம், ஆஹ் இருபத்தஞ்சு லட்ச ரூபாக்குள்ள கட்டியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு சில கமெண்ட் வந்து பார்த்தேன். நாங்க கட்டியிருப்போம், நீங்க கட்டியிருக்கலாம் அப்படின்ற இது பண்ணாம நாங்க கட்டிட்டோம் அப்படின்னு நீங்க வந்து பண்ணி காட்டுங்க. ஏன்னா நானும் அது மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபர்ஸ்ட் நினைச்சேன். பதினஞ்சு லட்ச ரூபாக்குள்ள முடிச்சலாம், இருபது லட்ச ரூபாக்குள்ள முடிச்சிடலாம்னு சொல்லிட்டுலாம் நாங்களும் பிளான் பண்ணோம். ஃப்ரெண்டு இன்ஜினியர் இருக்கான்னு சொன்னேன்ல, ஸோ அவங்களாம் எங்ககிட்ட வந்து ஒரு ரூபா கூட காசு வாங்கலை, இது வரைக்கும் நாங்கள் கொடுக்கல. நான் எப்படி கொடுக்கணும், பட் ஆனால் இது வரைக்கும் கொடுக்கல. அந்த மாதிரி அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ அவர் வந்து எங்களுக்கு வந்து கரெக்டாக யோசிக்காம இருப்பாரா எல்லா விஷயமும்? ஸோ அவரு யோசிச்சு நாங்கள் யோசிச்சு இவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணி எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் பண்ணோம். ஸோ நாங்கள் திங்ஸ் வாங்கினதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து லேபர் கான்ட்ராக்ட் விட்டோமா. ஸோ இது போக மண், ஜல்லி, சிமெண்ட்டு எல்லாமே வாங்குவோம். ஸோ உங்க நிறைய எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரில. ஸோ எல்லாமே வந்து நம்ம இன்ஜினியர் மூலமா ரெக்கமெண்ட் பண்ணி போனோம்னா இன்ஜினியரிங் காஸ்ட்னு சொல்லிட்டு வே அது வந்து கம்மி பண்ணுவாங்க. ஸோ இன்ஜினியருக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு எல்லா இடத்துலையுமே. மண், ஜல்லி, திங்ஸ் எல்லா திங்ஸுக்குமே, வீடு கதவு எல்லா திங்ஸுக்குமே வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு இன்ஜினியருக்குனா. ஸோ அந்த இன்ஜினியரிங் டிஸ்கவுண்ட்டும் நம்மளுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ அது வந்து இன்ஜினியருக்குன்னா இப்போ எல்லாருக்கும் ஒரு பதினாறாயிரம்னா இவங்களுக்கு வந்து ஒரு அதுல ஒரு ஐநூறாயிரம் வந்து குறைச்சிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த இன்ஜினியரிங் டிஸ்கவுண்ட்டும் நம்மளுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ அவர் மூலியமா, இப்போ எங்கள் ஃப்ரெண்டு மூலியமா அந்த டிஸ்கவுண்ட்டும் எங்களுக்கு வந்து பண்ணாங்க. அது போக பார்த்தீங்கன்னா செங்கல் வந்து எந்த இடத்துல இப்போ வந்து மண், ஜல்லி, செங்கல் எதுவாக இருக்கட்டும், நாங்கள் வந்து ஒரு கடையில போய் வாங்கலை. ஸோ நம்ம இன்ஜினியர் ஃப்ரெண்டு இருக்க அவர் வந்து திருச்சியில இருக்கார், அவரால் வர முடியல. ஸோ நாங்கள் தான் ஒரு ஒரு கடையாக ஏறி இறங்கி செங்கல்லாம் வந்து அம்மா நம்ம ரிலேட்டிவ், அது அவங்க அம்மா அப்பா வீட்டு சைடு வந்து அவங்க ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் செங்கல் வாங்கின கடை அவங்க வந்து சொந்தம் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி இது ஏறி இறங்கி விசாரிச்சு பார்த்து எங்க ரேட்டு கம்மியா இருக்கும், எது பெஸ்டா இருக்கும்னு சொல்லி ஒன்று ஒரு ஒரு திங்ஸும் நாங்கள் பார்த்து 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 வாங்கினோம். ஸோ நான் நாங்கள் வாங்கின ரேட்டுக்கு வாங்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ரேட்டு பார்த்து பார்த்து நாங்கள் வாங்கினோம். ஸோ இதெல்லாம் எல்லாருக்கும் நான் வீடியோலாம் போடலை, அதனால தெரியல. ஸோ அதனால சொல்றீங்க. மற்றபடி ஆஹ் இன்னொருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, எந்த ஊர், கேரளான்னு நினைக்கிறேன். கேரளாவா, இங்கே வந்து ரேட்டு கம்மி, ஆஹ் நாங்கள் வந்து இங்கே வந்து கம்மி ரேட்ல கட்டியிருக்கோம். அது ஓகே, அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அதை ஓகே தான். ஏன்னா இங்கே ரேட்டு விலைவாசி இங்கே வேற மாதிரி இருக்கும், அங்கே வேற மாதிரி இருக்கும். மெட்டீரியல்ஸ் இங்கே வேற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க, அங்கே வேற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால அங்கே மேபி ரேட் வந்து கம்மியா இருக்கலாம். ஏன்னா இங்கே வந்து கவர்மெண்ட் ஃபீஸே கூட நம்ம இங்கே ஒரு மாதிரி கட்டுவோம், அங்கே வேற மாதிரி இருக்கும். மேபி அதனால ரேட் அங்கே கம்மியா இருக்கலாம். அது ஓகே, நான் அவங்கள சொல்லல. மற்றபடி இந்த ஒரு சில பேர் இந்த ஒரு டிஸ்கரேஜ் பண்ணணுன்றதுக்காக பேசுறாங்களா, இல்லை அவங்களால இது நம்மளை வந்து ஒரு மட்டம் தட்டுறதுக்காக சொல்றாங்களா, எதுக்காக சொல்றாங்கன்னு தெரியல. ஸோ நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நாங்கள் வந்து இவ்வளோ பண்ணியிருக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். மற்றபடி இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்துருச்சு. ஸோ நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. ஸோ அதை வந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ நான் இந்த வீடியோல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிக்கிறேன். என்ன சொல்லிக்கிறேன்னா, எங்களோட யூடியூப் இன்கமுக்கும் எங்களோட வீடு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ அது வந்து கண்டிப்பா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், புரிஞ்சவங்களுக்கு புரியும் என்ன விஷயம்னு சொல்லிட்டு. ஸோ அது புரியாம ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் வந்துருந்துச்சு. ஸோ உங்களோட யூடியூப் இன்கம் எவ்வளவு, முப்பதாயிரம் ரூபா இருக்குமா, ஸோ எப்படி நீங்க வீடு கட்டுனீங்க, யூடியூப் உங்க யூடியூப் வீடு கட்டுற அளவுக்கு இன்கம் வருதா, அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அது கீழே நம்ம சிஸ்டர்ஸ் போய் ஒருத்தவங்க திவ்யா நினைக்கிறேன் அந்த சிஸ்டர் நேம், ஸோ கீழே போய் அவங்கள கமெண்ட் போட்டிருந்தாங்க, என்னங்க பேசுறீங்க, அவங்க வீடியோ போட்டு ஒரு வருஷம் ஆகுது, எப்படிங்க அவங்க யூடியூப் இன்கம்ல வந்து வீடு கட்ட முடியும், அவங்க ஹஸ்பண்ட் அவங்களாம் ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த ஹார்ட் ஒர்க்ல அவங்க வீடு கட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு கீழே போய் ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் தேங்க்ஸ்ன்னு சொல்லி ரிப்ளை பண்ணேன். பேர் ஞாபகம் இல்லை, திவ்யா சிஸ்டர் நினைக்கிறேன். ஸோ அந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ திவ்யா நினைக்கிறேன். அந்த கமெண்ட் கூட அதை ரிமூவ் பண்ணல, அதே தான் இருக்கு. அந்த வீடியோ கீழே தான் இருக்கு, சரி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த சிஸ்டர் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அந்த ரிப்ளை பார்க்கும்போது. ஸோ இந்த மாதிரி இது இப்படிலாம் இருக்காங்க. ஸோ நம்ம சேனலுக்குள்ள உள்ள போய் ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம். சேனல் கீழே சேனலை கிளிக் பண்ணி உள்ள போய் வீடியோஸ் பார்த்தீங்கனாலே இந்த வீடியோஸ்லாம் போட்டு உங்களால சம்பாரிச்சு வீடு கட்ட முடியுமான்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ நான் இன்கம் ரெகுலராக வாங்கி ரொம்ப மாசம் ஆச்சு. நான் இன் இப்போ இப்போ கூட நான் இன்கம் வரும்ன்றதுக்காக நான் வீடியோ போடல. சரி ஓகே, நம்ம இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு நம்மளுக்கு, இனி வீடு வேலை கிடையாது, எதுவும் கிடையாது, பேக் டு ரொட்டீன் வந்தாச்சு. ஸோ அதனால நான் ரெகுலராக வீடியோஸ் போட முடியும். ஸோ ரெகுலராக எல்லாருக்குமே நல்லா கனெக்டடாக இருக்க முடியும். ஸோ அந்த ஒரு இதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன் தவிர பெருசாக இன்கம் வந்து எனக்கு இதில் வரல, அதுதான் உண்மை. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்துச்சு, அதுக்கப்புறம் வரல, அதுதான் உண்மை. ஸோ இன்கம் வீடு கட்டுற அளவுக்குலாம் எனக்கு தெரிஞ்சு நான் வீடியோ போகிற எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்கிறேன், இவ இன் வீடியோஸ் போட்டுலாம் யாராலையும் வீடு கட்ட முடியுமான்னு எனக்கு சத்தியமா தெரியல. அந்த அந்த அளவுக்கு வருமா அப்படின்றது எனக்கு தெரியல, எனக்கு வரல. ஸோ அது மட்டும் தெரியும் எனக்கு. ஸோ அதனால கண்டிப்பா நான் ஸ்ட்ராங்கா இந்த வீடியோ சொல்லிக்கிறேன், எனக்கு யூடியூப் இன்கம்ல நாங்கள் வீடு கட்டவில்லை. ஸோ செகண்ட் செட் ஆஃப் நகை வந்து இந்த ஃபோட்டோ கொடுக்குறேன். ஸோ இந்த ஒரு செயின், அது போக மோதிரம் நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோல கூட போட்டிருக்கேன் எல்லா மோதிரமுமே. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மோதிரங்கள் எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டரை இது அது ஒரு மூன்றரை நாலு பவுனுக்கு சேல் பண்ணோம். ஸோ அது வந்து அப்போ நாங்கள் விற்கும் போது அதே சேம் ரேட்டு தான் வந்துச்சு, ஒரு ஒன்பதாயிரம் ரூபாக்குள்ளே தான் இருந்துச்சு. ஸோ அப்பயும் நூறுரூவா கம்மி பண்ணிட்டு தான் கொடுத்தாங்க. ஸோ அது வந்து எதுவுமே நம்ம ஸ்டோன் இல்லாமல் இருக்கிறனால ஃபுல் கோல்டாக இருக்கனால அதே ரேட் அப்படியே கொடுத்துட்டாங்க. நூறுரூவா மட்டும் கழிச்சுட்டு எதுவுமே வேற எதுவுமே கழிக்கல. ஸோ அதையும் நீங்கள் வந்து டோட்டல் போட்டு பார்த்துக்கோங்க எவ்வளோ போயிருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ தேர்டு ஒன் பார்த்தீங்கன்னா இந்த டாலர் செயின். ஸோ இந்த டாலர் செயின் வந்து தேர்டு ஒன் போச்சு. ஸோ இது வந்து ஒரு என்ன வீடியோனா ஒரு அவேர்னஸை கூட எடுத்துக்கோங்க. ஸோ ஏன்னா இது இதில் டாலர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் ஸ்டோனாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த டாலரில் இருக்கிற ஸ்டோனுக்கு மட்டும் அப்படியே அரை பவுன் கழிச்சாங்க. ஸோ அரை பவுன்னா இன்னைக்கு ரேட் எவ்வளோன்னு நீங்களே கனெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட அரை பவுன் அந்த ஸ்டோனுக்கு வந்து கழிச்சாங்க. கழிச்சுட்டு அந்த டாலர் செயின் வந்து ஏழரை பவுனு. ஸோ ஏழு அரை பவுன் கழிச்சுட்டு ஏழு பவுனுக்கு காசு கொடுத்தாங்க.
ஸோ ரொம்ப மனக்கவலை ஆகி போச்சு. இது அம்மா கொடுத்த டாலர் செயின், இதை விற்கவே கூடாதுன்னு பிளான்ல இருந்தேன். ஸோ மாடியில விற்க வேணாம், அடகு வைக்கலாம்னு பிளான்ல தான் இருந்தோம். ஸோ மாடியில ரூம் எடுக்கிற மாதிரி நான் அந்த லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்த மாதிரி மாடியில ரூம் எடுக்க வேணாம்னு சொல்லி மைண்ட் செட்ல இருந்தோம். சரி எடுத்துருவோம், சரி இப்போ விட்டா அடுத்து எடுக்க முடியாது அப்படின்ற மைண்ட் செட்ல சரி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் விற்கக்கூடிய சூழ்நிலையாச்சு. ஏன்னா அடகு வச்சா கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா மூன்றரை லட்ச ரூபா கிட்ட தான் கொடுத்தாங்க இதுக்கு. அதே வித்தோம்னா ஒரு நாலரை அஞ்சு லட்ச ரூபா கிட்ட கொடுத்தாங்க. ஸோ அதனால ஓகே வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வித்துட்டோம். சரி அந்த அந்த அதை ஒரு கடன் வாங்கிக்கிட்டு போக வெளியே கடன் வாங்கி அதுக்காக வட்டி கட்டி அதுக்காக ஒரு கஷ்டப்பட வேணாமே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு தான். ஸோ இவ்வளோதான் மொத்தம் கோல்டு சேல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாக நான் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இது போக கோல்டு வந்து நம்ம அடகு வச்சுருக்கோம் பாதி. ஸோ அதை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அடுத்து நான் வந்து இன்னொரு வீடியோ வந்து எல்லாரும் ரெகுலராக கேட்டீங்க, நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டீங்க எப்படி காசு ரெடி பண்ணீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நான் மண்டே ஒரு வீடியோ போகிறேன். ஸோ அந்த வீடியோவில் வந்து நான் அதை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.